முதல் காரியம் என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, வீண் சிந்தனைகளை நான் வெறுக்கின்றேன் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு 119வது சங்கீதத்தின் 15வது பாகத்திற்கு வந்திருக்கின்றோம். இந்த 15வது பாகத்தின் தலைப்பை பார்க்கும் பொழுது சாமெக் என்று சொல்லி தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எபிரேய பாஷையிலே அப்ஹோல்டிங் என்ற அர்த்தமாம், உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு அர்த்தமாக இருக்கின்றது. நம்மை வாழ்க்கையிலே உயர்த்தி பிடிக்கக்கூடியது இந்த வேதாகம வசனங்கள் தான் பிரியமானவர்களே. இல்லைன்னா நாம என்னைக்கோ கீழே விழுந்திருப்போம். அப்ஹோல்டிங் அஸ் என்று சொல்லி சப்போர்ட்டிங் அஸ், நம்மை உயர்த்தி பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த வசனங்களை நாம் தியானிக்க இருக்கின்றோம். அப்போ பாருங்க, இந்த பாகத்தின் முதலாவது வசனத்திலே 113வது வசனம், வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். முதல் காரியம் என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, வீண் சிந்தனைகளை நான் வெறுக்கின்றேன் என்று சொல்லி. இன்னைக்கு குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்காக நாம பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். The time they spend on Facebook is not the time they spend on the holy book. இன்றைக்கு அப்படி ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எப்போ பார்த்தாலும் அந்த மொபைல் கலாச்சாரத்தில் மொபைலையே பார்த்திருந்து சிறு வயதிலேயே கண்ணாடி போட்டு கண்ணு கீழெல்லாம் கருவளையம், இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மோகத்துக்குள்ளாக போய்விடுகிறார்கள். மாயையான உலகத்திலே வீணான சிந்தனைகளிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வீணான காரியங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நாமும் சில வேளைகளிலே இந்த யூடியூப் கலாச்சாரத்திலே வீணான காரியங்களை பார்த்து கொண்டு நேரத்தை கழித்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, வீணான சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என்று இந்த சங்கீதக்காரன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டாவது அதில் பார்க்கும்போது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். 114வது வசனத்திலே, ஆண்டவரே, நான் மறைந்திருக்கக்கூடிய இடமும் நீங்க தான், எனக்காக டிஃபென்ஸ் பண்ணக்கூடியவரும் நீங்க தான், நீங்க என் கேடகம், அப்படி இருக்கீங்க கர்த்தாவே. நான் சத்ருவினாலே தாக்கப்படாதபடிக்கு நான் மறைந்து உம்மிடத்திலே இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற ஒரு அழகான வார்த்தையை பார்க்கிறோம். அதற்கு அடுத்த வசனத்திலே 115 பொல்லாதவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள், என் தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்ளுவேன். இந்த வீணான சிந்தனை இருக்கின்ற காரணத்தினாலே வீணான நபர்கள் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக வருவாங்க. அந்த வீணான நபர்கள் நம்மை பொல்லாத வழிகளுக்குள்ளாக கொண்டு செல்வார்கள். அப்போ இந்த பொல்லாத வழிகளுக்குள்ளாக போகும்பொழுது கர்த்தருடைய வசனத்தின் பிரகாரமாக நாம் சொல்ல வேண்டியது, பொல்லாதவர்களே நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், நான் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவேன், அவருடைய வசனத்துக்காக காத்திருப்பேன் என்று சொல்லி எத்தனை ஒரு அழகான ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு பாகமாக இருக்கிறது பாருங்க. இதுல கடைசி 120வது வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். எப்பங்க நம்ம உடம்பு சிலுக்கும்? எப்படி தெரியுங்களா? பயத்து நிமித்தமாக. அது ஏதோ நம்ம சேவிக்கிற தேவன் ஏதோ கண்ணு காது மூக்கு வச்சு ஒரு ஆக்ரோஷமா வரக்கூடிய தேவன் அல்ல. நம்முடைய தேவனை மதித்து அந்த வசனத்துக்கு பயப்படும் போது உடம்பு சிலிர்க்கிறது. ஆண்டவரே, நான் தவறு செய்கிறேன், ஆனாலும் உம்மை மறந்து பொல்லாத வழியிலே போய்கொண்டு இருக்கிறேன். வீணான சிந்தனையை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், உம்முடைய வசனத்துக்காய் காத்திருக்கிறேன். இந்த ஒரு தீர்மானத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய மனநிலையும் நீங்க அறிவீங்க. குறிப்பாக எங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீணான சிந்தனையிலே அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீர் மாற்றி அவர்கள் உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து அவர்களை ஒப்படைக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.